ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, பிறரின் பார்வைக்கு செல்வாக்கு மிக்கவராய் திகழும் நீங்கள் அதன்படி உண்மையாகவே செல்வாக்குகள் பெருகும். ஜீவனஸ்தான ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தருவார். தொழிலில் இருந்த தடைகளை நீக்குவார். சூரியனும் பத புதனும் உங்களுக்கு கனவுகளை நனவாக்குவார்கள். அரசியல், தொழில், வியாபாரத்தில் உங்களை எதிர்த்து செயல்பட்டவர்கள் உங்களிடமே வந்து சரணடையும் நிலை ஏற்படும். இழுப்பறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். திருமண வயதினருக்கு வரன் வரும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவுகள் ஏற்படும். சண்டை சச்சரவின் காரணமாக நீதிமன்ற வாசலில் நின்றவர்களுக்கும் கூட சமாதானமும் நல்ல முடிவும் கிடைக்கும். குருவின் பார்வை ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடங்களுக்கு கிடைப்பதால் தெய்வ அனுகூலங்களும் பெரிய மனிதர்களின் ஆதரவுகளும் வீடு வாங்கும் விருப்பமும் பூர்த்தியாகும். முடங்கிய தொழில் முன்னேற்றம் அடையும். லாபம் அதிகரிக்கும். கையில் பணம் இயல்பாகவே வந்து கொண்டிருக்கும். சுகஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் உடல் நிலையில் கவனம். உறவுகளால் நெருக்கடிகள் வளரா வரலாம். சிலருக்கு வாகனங்கள் சார்ந்த விபத்துகள் வரும். கவனமாக இருங்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அக்டோபர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் ஒன்று, ஆறு, பத்து. தினமும் காலையில் சூரியனை வழிபாடுகளை செய்வதும், ஓம் சூரிய நாராயணா என்கின்ற மந்திர ஜபத்தை செய்வதும், சூரியனுக்கு கோ சூரியனை மனதால் நினைத்து கிழக்கு திசையில் பறவைகளுக்கு சூரியன் சூரியனின் தா தானியமான கோதுமையை கொடுப்பதும், ஞாயிற்றுக்கிழமை சிவ ஆலயத்தில் சூரியனுக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை செய்வதும் உங்களுக்கு ஜெயத்தை உண்டாக்கும். இந்த மாதம் முழுவதும் சூரியனை பிடித்துக் கொள்ளுங்கள். நல்லது நடக்கும். வாழ்க.